தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுக ஆணையம் பல்வேறு பசுமை திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமாக தூய்மையான பசுமையான எதிர்காலத்தை நோக்கி உறுதியுடன் பயணிக்கிறது. அதன் ஒரு பகுதியாக சுத்தமான ஆற்றலை உருவாக்குவதற்காக 5 மெகாவாட் தரைத்தள சூரிய மின்னாலை, 2 மெகாவாட் காற்றாலை மற்றும் 1.04 மெகாவாட் மேல்கூரை சூரிய மின்னாலைகளை அமைத்து செயல்படுத்தி வருகிறது. கூடுதலாக 1 மெகாவாட் தரைதள சூரிய மின்னாலை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இந்த துறைமுகத்தில் நடப்பு நிதியாண்டு புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி மூலமாக 12.65 மில்லியன் அலகுகள் பசுமை ஆற்றலை உற்பத்தி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் தோராயமாக 10.37 மில்லியன் கிலோகிராம் கார்பன் வெளியேற்றம் குறைக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக மேல்கூரை சூரிய மின்னாலை மூலமாக சூரிய ஒளி மின் உற்பத்தி திறனில் 1 மெகாவாட்டை கடந்து இத்துறைமுகம் சாதனை படைத்துள்ளது. தூத்துக்குடி மாநகரில் தங்கி பணிபுரியும் பெண்களுக்காக தூத்துக்குடி ஆசிரியர் காலனி பகுதியில் மறு சீரமைக்கப்பட்ட 18 படுக்கைகள் கொண்ட தோழி விடுதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் திறந்து வைத்தனர். அப்போது அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், தமிழகத்தில் பணிபுரியும் பெண்களுக்காக முதலில் தாம்பரம் உள்ளிட்ட 3 இடங்களில் 31 கோடி ரூபாய் மதிப்பில் விடுதிகள் திறக்கப்பட்டன. ஆதி திராவிட நலத்துறையால் செயல்படுத்தி வந்த 13 விடுதிகள் சமூக நலத்துறை மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெண்களின் தேவைகளை உணர்ந்து பாதுகாப்பான, தரமான, குறைந்த கட்டணத்திலும் பணிபுரியும் பெண்களுக்கான தங்கும் விடுதிகளை தமிழக அரசு பல்வேறு மாவட்டங்களில் அமைத்து செயல்படுத்தி வருகிறது. இந்த விடுதியில் பயோமெட்ரிக் வருகை பதிவு, வைஃபை வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. 24 மணி நேரமும் பாதுகாப்போடு இந்த விடுதி செயல்படும். இதுவரை சென்னை, திருவள்ளூர், கோவை, செங்கல்பட்டு, திருச்சி, தஞ்சாவூர், வேலூர், சேலம், விழுப்புரம், திருநெல்வேலி, பெரம்பலூர் ஆகிய 11 மாவட்டங்களில் உள்ள 13 விடுதிகளில் 1300 மகளிர் தங்கி பயன்பெற்று வருகின்றனர். மத்திய அரசு சிறு குறு நடுத்தர தொழில்களையும் தொழில் முனைவோர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மனிதனின் அடிப்படை தேவையான உணவு தொழில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலைவாய்ப்பில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகிறது. உணவு பதப்படுத்தும் தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக உணவுப் பொருட்களை மதிப்பு கூடுதலாக மாற்றி அதன் மூலமாக தொழில் செய்து பயன்பெறும் வகையில் பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளாக செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தில் ஆரோக்கியமான உணவுப் பொருளை மக்களுக்கு கொடுப்பதற்காக புதிய தொழில்நுட்பங்களை எடுத்துரைக்கவும் புதிய தொழில் நிறுவனங்களை ஊக்குவிக்கவும் தூத்துக்குடியில் தென்னிந்திய தொழில் வர்த்தக சபையின் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மாநாடு நடைபெற்றது. தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதாஜீவன் கலந்து கொண்டு இந்த கண்காட்சிக்காக அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளை பார்வையிட்டார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் 100% மாணவ மாணவியர்கள் அனைவரும் உயர்கல்வியில் சேர்வதற்காக கண்காணிப்பு மற்றும் வழிகாட்டும் நெறிமுறைகளை வழங்குவதற்காக பெரிதினும் பெரிது கேள் கனவு கட்டுப்பாட்டு அறையை தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கணேசமூர்த்தி தலைமையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 18,409 மாணவ மாணவியர்களில் ஒருவர் கூட உயர்கல்வியில் சேரவில்லை என்ற நிலை உருவாகாமல் இருக்க அனைவரையும் உயர்கல்விக்கு வழிகாட்டுவதற்காக நான் முதல்வன் திட்டத்தில் பெரிதினும் பெரிது கேள் என்ற தலைப்பில் இந்த கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாட்டு அறையில் 30 ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்ச்சி பெற்ற ஒவ்வொரு மாணவரையும் தனித்தனியாக கண்காணித்து அவர்கள் உயர்கல்வியில் சேர்ந்துள்ளார்களா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாணவர்களின் கட் ஆஃப் மதிப்பெண் அடிப்படையில் என்ன படிப்பில் சேரலாம், எந்த கல்லூரியில் சேர்க்கைக்கான வாய்ப்பு உள்ளது என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன.